எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோபக்கிருது வருடம் மாசி மாசத்துக்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறத நாம் ரொம்ப துல்லியமாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாசி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா மாசி மகம்தான். இந்த மாசி மகம் அப்படிங்கிறது ஒரு சிறப்புமிக்க ஒரு நன்னாள். ஏன்னா நமக்கு வந்து எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் நம்மளோட குலதெய்வ அனுகிரகம் வேணும், அதோட நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நமக்கு வேணும். அப்போ நம்ம குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் வாழ்ந்து மறைந்தவர்களுக்கு அந்த திதியை நாம் முறையாக கொடுக்கணும். சில பேர் கால ஓட்டத்தில் மறந்து போயிடுவாங்க இயந்திர வாழ்க்கையில். அப்படி இருக்கிறவங்களாம் இந்த மாசி மக நன்னாளில் அவங்களுக்கு தர்ப்பணங்களை முறையாக செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் நமக்கு கொடுக்குது. இப்போ இந்த மாசி மக நாளில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க. இந்த மாதத்துக்கு உண்டான கிரகங்கள் ராசி மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து தன்னோட பகை கிரகமான சனி பகவானோட வீட்டில் போய் கும்பராசியில் அவரோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. செவ்வாய் மகர ராசியில் இருக்காரு, pudhan கும்பராசியில் இருக்காரு, மாசி பத்தொம்போது மீனத்துக்கு போறாரு. sukkiran மகரத்தில் இருக்காரு, மாசி இருபத்தஞ்சு கும்பராசிக்கு போறாரு. சனி பகவான் கும்பராசிலே ஆட்சியில் இருக்காரு. guru பகவான் மேச ராசியில செவ்வாயோட வீட்லையும், ragu குருவோட வீடான மீனத்திலையும் உட்காந்துருக்காங்க. kedhu புதனோட வீடான கன்னியில உட்காந்துருக்காங்க. பெரிய அளவில் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இல்லை. அதாவது புதனும் சுக்கிரனும் மட்டும்தான் தன்னோட இருப்பிடத்திலேருந்து வேற இடத்துக்கு போக போறாங்க. மற்றபடி பெரிய மாறுதல்கள் அப்படிங்கிறது இல்லை. காலசக்கரத்தோட பதினோராவது வீட்டில் சனியும் சூரியனும் பகை கிரகங்கள் கூட்டணி போட்டிருக்கு. இது வந்து ஒரு விதமான ஆபத்தை கடந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதான் காட்டுது. சரி, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாசி மாச கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சனி பகவான் வந்து தனஸ்தானத்துல வலுப்பெற்று இருக்காரு. அதாவது ஏழரை சனியோட கடைசி கட்டம் இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு திருப்தி அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ திடீர்னு சின்ன பின்னடை வந்தாலும் திடீர்னு பத்து ரூபா எங்கே இருந்தாவது கிடைச்சிரும். அப்போ ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் அப்படிங்கிறது மாறி மாறி வந்தாலும் கூட பெருசாக நம்மளை வந்து பாதிச்சிடாது. யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நமக்கு தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னா கடைசி நேரத்தில் தான் கிடைக்கும். ஒரு கடன் கேட்க போனால் கூட எனக்கு ஒன்றாம் தேதி பணம் வேணும்னு நான் பத்தாம் தேதியிலேருந்தே கேட்டுக்கிட்டு இருந்தா யாருக்கிட்டையாவது ஒன்றாம் தேதிக்கு முதல் நாள் ராத்திரி தான் நமக்கு கிடைக்கும். அப்படிதான் கிடைக்கும், ஆனால் தாமதமாக கிடைக்கும். அப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருந்தது இல்லையா? இந்த மாசத்துல பொருளாதார நிலை அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். இப்போ கேட்டோம்னா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். இல்லை நமக்கு ஒரு தொகை வரணும் அப்படின்னா வசூலாயிடும். இது மாதிரி கடந்த நாட்களில் ரொம்ப தாமதப்பட்டுக்கிட்டே இருந்த காரியங்கள் எல்லாமே இதுக்கு மேலே கொஞ்சம் தாமதம் இல்லாமல் நேரத்துக்கு நடக்கும்.
அதுமாதிரி தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அப்படிங்கிறது லேசாக அகலும். இருந்தாலும் ஏழரை சனி முடியல, பாத சனி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். தொழில், உத்தியோகம், குடும்ப உறவுகள் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருக்கணும். அது மாதிரி புதியவர்களை நம்பி எந்த பிரச்சனையும் நாம் இழுத்து போட்டுக்கக்கூடாது. யாரையும் நம்பி செயல்படக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கணும். ஒருத்தவங்க சில பேர் நல்லவங்க மாதிரியே நடித்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் அப்படின்னா சக ஊழியர் நம்ம கூடயே பேசிக்கிட்டு இருப்பான், நமக்கு நல்லது செய்கிற மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்ம சில விஷயங்களை சொல்லிடுவோம். இப்போ சாதாரணமாக ஒரு அலுவலகத்தில் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நாளைக்கு லீவ் போடுவோம். ஆனால் மொதல் நாளே கூட வேலை செய்கிறவன் நல்லவனாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா ஒரு இடத்துக்கு வெளில போகிறேன் அதுக்காக தான் லீவ் போடுறேன் அப்படின்னா நம்ம லீவு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போடுறோம் பாருங்க, அதை அப்படியே போட்டு கொடுத்துருவோம், அவன் நேத்தே என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு. அதனால் குடும்பமான வரைக்கும் எவ்வளோதான் அந்யோன்யமானவர்களாக இருந்தாலும் சரி ரகசியத்தை பகிர்ந்துக்காதீங்க. அதுமாரி யாரையும் நம்பி உங்கள் வேலையை ஒப்படைக்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் தான் பார்க்கணும். அடுத்தவங்க வேலையை எடுத்து போட்டுக்கிட்டு செய்கிற வேலை அப்படிங்கிறத வச்சுக்கக்கூடாது. இப்போ நமக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படிங்கிறப்ப நம்ம வரைக்கும் நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா போதும். மற்றவன் எப்படியோ போகிறான், இன்னொருத்தன் வேலை செய்கிறான், அவனை போய் கோல் முட்டுறேன், ஒழுங்காக செய்யலை, அவன் மேலே புகார் சொல்கிறேன், அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. மேல்மட்டத்தில் உள்ளவங்க பார்த்துப்பாங்க, அவங்க தெரிஞ்சுக்குவோம். இப்போ நீங்கள் மேல்மட்டத்துலேருந்து கேள்வி கேட்கணும்னா கொஞ்சம் நேக்கு போக்காக பேசிக்கணும். சல்லு புல்லுன்னு கீழே விழுந்துரும், வேலையை விட்டு துரத்துறது இந்த மாதிரி வச்சே கூடாது. அது மாதிரி நம்ம சொந்த தொழில் செய்கிறோன்னா பணியாட்களை கொஞ்சம் இழுத்து தான் பிடிக்கணும். நம்ம கைப்பிடிக்க வர மாட்டாங்க. சொல்லாமல் லீவ் போடுவான், ரெண்டு நாள் லீவுன்னு சொல்லிட்டு நாலு நாள் கழிச்சு வருவான். முக்கியமான நேரத்தில் லீவே போடாதரான்னு நம்ம சொல்லி அனுப்புகிறப்ப லீவு போடுவான். இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அதுக்கு தக்கன மாற்றாக கொஞ்சம் ஆட்களையும் நிர்வாகம் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் நல்லது. இது மாதிரி மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ராசிக்கு தனஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் இருக்குது. சனி பகவானும் அங்கே தான் இருக்காரு. மூணு கிரகங்கள் கூடி இருக்கு. இதில் ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியானவர் pudhan. அவர் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிற நேரம் காசு பணம் கொஞ்சம் ஓரளவுக்கு செலவுக்கு தேவையானது இருக்கும். புனித பயணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக நிறைய உழைப்பீங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மனைவி அங்கே ஒரு கோயிலுக்கு போகணும், இங்கே ஒரு கோயிலுக்கு போகணும்னு தொலை தூரத்தில் அவங்களோட நேர்த்தி கடன் இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் போயிட்டு வந்துடுவோம், பிள்ளைங்களுக்கு ரெண்டு நாள் லீவ் இருக்குது, மூணு நாள் இருக்குது, போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. அப்போ அதுக்கு பத்து ரூபா நம்ம செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, செய்யலாம். சுப செலவுகள் அப்படிங்கிறத செய்யறது நல்லது தான். அது மாதிரி நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல விதமாக முடியும். சில பேர் வந்து நாடு மாற்றம் செய்யலாமான்னு கூட யோசிக்க தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்பை கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். அப்போ வேலை செய்கிற இடத்துல ஏகப்பட்ட வேலை நம்மளை வாங்குறாங்க, எல்லாரும் சும்மா இருக்கானுங்க, நான் ஏற்கனவே இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயே கொண்டாந்து தள்ளுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு வரும். சலிப்பை ஓரம் தள்ளிட்டு சரி போ, நம்மக்கிட்ட நிறைய வேலை கொடுக்குறாங்கன்னா நம்மளை நம்புறாங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு கொஞ்சம் வரக்கூடிய வேலைகளை கஷ்டம் பார்க்காம செஞ்சு முடிச்சிங்கன்னா மேல்மட்ட அதிகாரிகள்கிட்ட நற்பெயரும் கிடைக்கும், அதுக்குண்டான ஊதிய உயர்வு பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி மாதம் தொடங்குற நாள்லேயே உங்கள் ராசியில sukkiran இருக்கார். அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான sukkiran ராசியில் இருக்கிறது யோகம்தான்.
பிள்ளைகளோட கல்வி வேலை வாய்ப்புக்காக சில பேர் வெளிநாடு போகிறதுக்கான முயற்சி கூட எடுக்கலாம். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம். பிள்ளைகள் பெரிய பெரிய போட்டியெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்து உங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுப்பாங்க. பிள்ளைகளை நினச்சி பெருமைப்படலாம். என் புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போச்சியா, பத்து பரிசு வாங்கிட்டு வந்துச்சியா, ஃபஸ்ட்டு மார்க் வாங்கிட்டு வந்துச்சியா, நல்லா படிக்குதியா, டீச்சரே கூப்பிட்டு நம்மள்ட்ட பாராட்டுறாங்கய்யா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை நினச்சி பெருமைப்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதுமாதிரி march ரெண்டாம் தேதி மீனராசிக்கு pudhan போய் அங்கே நீசமடைஞ்சிடுறாரு. ஆறுக்கு அதிபதியான pudhan நீசமடைகிறது நல்லதுதான், கடன் சுமை குறையும். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய், கடன், பகை, எதிரிகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு அதிபதியான pudhan வந்து பலம் இழக்கிறாருன்னா கடன் அடைக்கிறதுக்கு காசு வரும், நோய் நொடியிலிருந்து தப்பிச்சுக்கலாம். நீண்ட காலமாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தவங்க கூட இப்போ பரிபூர்ண குணமடையலாம். ஒரு மருத்துவ மருத்துவத்தால் நல்லபடியாக நடக்கும். எதிராளிகள் உங்ககிட்ட தோத்து போயிடுவாங்க. அதே மாதிரி பாதியில நின்ன பணிகள் எல்லாமே மறுபடியும் தொடர்ந்து நடக்க தொடங்கும். ஒரு வீடு கட்டினேன், செலவுக்கு காசு இல்லாமல் பாதியில நிற்கிது, ஒட்டு ஒட்ட பணம் இல்லை, இல்லை பங்காளி ஒருத்தன் ரெண்டு அடி தள்ளி போட்டு கட்டுன்னு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஒரு தண்ணி ஓட முடியல, அப்படி இல்லைன்னா பக்கத்து நிலத்துக்காரன்ட்ட ஒரு கல் மண் இறக்கி வச்சிருந்தேன் அவன் இப்போ இறக்கக்கூடாதுங்கிறான். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இந்த மாசத்துல நல்லபடியாக முடிஞ்சு ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதோட ஒன்பதாம் இடத்துக்கும் pudhan அதிபதியா இருக்கிறதால அந்த pudhan நீசம் அடையும் போது கொஞ்சம் பெற்றோர்கள் வகையில பிரச்சனை வரும். அதை கொஞ்சம் நாம விட்டு கொடுத்து போகணும். அப்பா அம்மாவுக்கு பத்து ரூபா செலவு பண்ற மாதிரி இருக்கும், மருத்துவ செலவு பண்ணி தான் ஆகணும். சொத்தை பிரித்து கேட்டினா இப்போ தரமாட்டாங்க, சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டு கொடுத்து தான் போகணும். குடும்பமான வரைக்கும் பெற்றோர்களை நல்லபடியாக பார்த்துங்க. அவங்க மேலேயே தப்பு இருந்தாலும் கொஞ்சம் சரிப்போ அப்படின்னு நாம் இறங்கி போயிடுறது நல்லது. அதோட march எட்டாம் தேதி கும்பராசிக்கு sukkiran போறாரு. அவரும் தனஸ்தானத்துக்கு போறாரு. அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான அவர் தனஸ்தானத்துக்கு போறது நல்ல நேரம். கொடுக்கல் வாங்கல் சரியாயிடும், வளர்ச்சி நல்லா இருக்கும். இது மாதிரி தேங்கிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனை, குலதெய்வத்துக்கு ஏதாவது நேர்த்திக்கடன், ஒரு பொங்க வைக்கிறேன், மொட்டை அடிக்கிறேன், கெடா வெட்டுறேன், காது குத்துறேன், இந்த மாதிரி ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்தால் அதை செய்யலாம். குலதெய்வ கோவிலில் ஒரு ஆலய கட்டுமான பணி நடக்குது, ஒரு பத்து ரூபா பணம் கொடுக்கணும்னு இருக்கேன், பணம் ஒன்றும் வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பணம் கிடைக்கும். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிற நேரம் march மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே. அது மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவல் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் மாசத்தோட பிற்பகுதி ஒரு விஸ்வரூப வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். படுத்து கிடந்த தொழில், மூடு விழா மூடிட்டு போயிடலாமான்னு இருந்த தொழில் இப்ப நல்லபடியா நடக்க தொடங்கும், பயப்பட வேண்டியது இல்லை. அதோட இந்த sooriyan sani சேர்க்கைங்கிறது தனஸ்தானத்துல இருக்கு. அஷ்டமாதிபதி sooriyan வந்து ராசியதிபதியோட ரெண்டாவது வீட்டுல சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறதால இங்கிட்டுக்கு காசு வந்தா இங்கிட்டு செலவு வரும். உங்களோட முன்னேற்றத்தை பத்தி மூணாவது நபர்கிட்ட சொல்லாதீங்க. சில பேருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் சில பேருக்கு இருக்கும். புது முயற்சியில ஈடுபட்டாலும் அனுபவம் மிக்கவர்களோட ஆலோசனையை கேட்டு செயல்படுங்க.
கொடுத்த வாக்க சில நேரத்தில் காப்பாற்ற முடியாமல் போகலாம். பகை கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதால பக்கபலமாக இருக்கவங்கள கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வச்சிங்க. யாரையும் பகைச்சிக்காதீங்க, நட்பு பகையாகாமல் பார்த்துங்க. இதை செஞ்சிட்டாலே இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். ஏழரை சனி இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. கருப்பு நிற ஆடை சனிக்கிழமை தோறும் அணைஞ்சிங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. மாசி மாதம் நல்ல மாசமாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.